ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வெட்டுக்கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது.
ஒட்டிக்கிட்ட ஒட்டி வந்த ஒட்டியலும் போலே ஒன்னாக ஒட்டி வருது.
கிரிக்கெட் பூச்சியின் கீதம். தாவரங்களில் வாழும் ஆர்த்தோப்டெரா வகை பூச்சி இனங்களில் வெட்டுக்கிளி, கிரிக்கெட் பூச்சி முதலியவை பாடலை போன்ற ஒலி எழுப்பும் பாங்கினை பெற்றுள்ளன. இவைகள் தமது வாயினால் அல்லாமல் இறக்கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி ஒலி எழுப்பும் அமைப்பையும் வயிற்றுக்கு அடியில் இந்த சத்தத்தை கிரகிக்கும் காதுகளையும் பெற்றிருக்கின்றன. கிரிக்கெட் பூச்சிகள் வட்டார வழக்கில் மலைச்சில் அல்லது மரச்சில் எனவும் அழைக்கப்படுகின்றது. இறகுகள் கால்களை வேகமாக உரசி ஒலி எழுப்பி பாடும் இந்த கிரிக்கெட் பூச்சிகளில் இயல்பாக ஆண் பூச்சிகள் தமது துணையை இனப்பெருக்கத்திற்கு அழைப்பதற்காகவே பாடுகின்றன. இந்த பூச்சிகளின் பாடல் ஒலியானது அந்தந்த வகையைச் சார்ந்த பெண் பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும் வகையிலும் மற்ற ஆண் பூச்சிகளை வேறுபடுத்தி காட்டும் வகையிலும் அமைந்துள்ளன. இந்த பூச்சிகள் தமது பாடல் சத்தத்தை எழுப்புவதற்கு இரண்டு வகையான முறையை கடைபிடிக்கின்றன. என்சிபெரா வகை கிரிக்கெட் பூச்சிகள் தமது முன் இறக்கைகளை உரசுவதன் மூலம் எழுப்பும் ஒலியானது டூத் அண்ட் காம்ப் டெக்னிக் என சொல்லப்படுகின்றது. அடுத்து காலிபெரா வகை பூச்சிகள் பின்னங்கால்களின் உட்பக்கத்தையும் முன் இறக்கைகளையும் பயன்படுத்தி ஒலி எழுப்பும் முறையானது வாஷ்போர்ட் டெக்னிக் என அழைக்கப்படுகின்றது. இவ்வகை ஆர்த்தோப்டெரான்ஸ் வகை பூச்சிகளுக்கு அடிவயிற்றில் அல்லது கால்களில் மெல்லிய ஜவ்வுடன் காதுகள் அமைந்துள்ளன. ஒரு கிரிக்கெட் பூச்சி எழுப்பும் பாடல் ஒலியானது ஆரவாரம் இல்லாத இரவு நேரத்தில் 2 கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கத்தக்கது ஆகும். இதன் அடிப்படையில் தான் நவீன கணினி தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி லவுட் ஸ்பீக்கர் ஒலிபெருக்கியினை உருவாக்கி உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.